கிரெடாய் திருச்சி நடத்தும் biggest property expo fair pro 2024. இடம் கலையரங்கம் திருச்சி. நாள் ஆகஸ்ட் 9, 10, 11. கைக்கெட்டும் விலையில் எண்ணற்ற வீடுகளின் அணிவகுப்பு. அனுமதி இலவசம்.
7 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு 9842722500.
10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
எலிமெண்ட் சீனியர் லிவிங் நல்ல ரிட்டையர்ட் லைஃப்க்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப். வளசரவாக்கம், வண்டலூர், கண்டிகை மூணு இடத்துல இருக்கு. Call 78268 78268.
சென்னையில் ஃபர்ஸ்ட் டைமாக கார் ரேஸ் நடக்குது, இதை எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப வரவேற்க வேண்டிய விஷயம். நிறைய இது மாதிரியான விளையாட்டு போட்டிகள் ஊக்கப்படுத்தணும், தமிழ்நாடு முழுக்க கொண்டு போகணும். கார் ரேஸ் அப்படிங்கிறது பணக்காரர்களின் விளையாட்டு அப்படின்னு ஒரு காலத்தில் பார்க்கப்பட்டது. நரேன் கார்த்திகேயன் தவிர வேறு பேரே நமக்கு யாருக்கும் தெரியாது அதில் இருக்கிறவங்கள. அது எல்லாருக்குமான ஒரு ஸ்போர்ட் ஆக்டிவிட்டியாக எப்படி பைக்கில் வந்து இருங்காட்டுக்கோட்டை வந்து ஒரு பெரிய ஒரு விஷயத்தை கொண்டு வந்து அது ஒரு ரேஸுக்கான ஒரு பெரிய ஒரு ஒரு களமாக மாறியதோ அது மாதிரி தமிழ்நாட்டில் எல்லா இடங்களும் ஒரு காலத்தில் சேப்பாக்கம் கிரிக்கெட் ஸ்டேடியம் மட்டும்தான் இருந்துச்சு. இன்றைக்கி சேலத்தில் கிரிக்கெட் ஸ்டேடியம் இருக்குது, திண்டுக்கல்லில் கிரிக்கெட் ஸ்டேடியம் இருக்குது, திருநெல்வேலியில் கிரிக்கெட் ஸ்டேடியம் இருக்குது. அதை மாதிரி எல்லா விளையாட்டுகளும் ஊக்கப்படுத்தணும். விளையாட்டு அப்படிங்கிறதே ஊக்கப்படுத்துறது மட்டும்தான். ஒரே ஒரு மட்டும் ஃபிலாசபிக்கலாக சொல்லிடுறேன். பரீட்சையில் தோற்று போய் நிறைய பேர் பார்த்து சூசைட் பண்ணி பார்த்துருப்பீங்க. விளையாட்டில் தோற்று எவனும் சூசைட் பண்ணி பார்த்துருக்க மாட்டீங்க. அதுதான் அந்த ஸ்போர்ட்டிவ்னஸ் அப்படிங்கிறதே. வந்து நான் வந்து கிரிக்கெட்டில் தோற்றுட்டேன், நான் வந்து வாலிபாலில் தோற்றுட்டேன், நான் வந்து அத்லெட்டில் தோற்றுட்டேன்னு எவனும் சூசைட் பண்ண மாட்டான். அடுத்த மேட்சுக்கு தான் ரெடி ஆகும். ஸோ படிப்புக்கு குறைவில்லாதது இந்த விளையாட்டு.
ஓகே.
ஆரோக்கியமான சமுதாயம் ஒன்று இருக்கணும்னா கெட்டு போகாமல் போதை பழக்கம், no sports person will be addicted to all this alcohol and other things. போதைக்கு அடிமையாகாமல் ஒருத்தர் இருக்கணும்னா நீங்கள் விளையாட்டு ஊக்குவிக்கணும். அது எந்த மாதிரியான விளையாட்டாக இருந்தாலும் கேரம் போர்டில் ஆரம்பித்து கார் ரேஸ் வரைக்கும் அது எதுவாக இருந்தாலும் we have to encourage this.
Chess Olympia வந்து லாஸ்ட் இயர் வந்து சென்னைக்கு வெளியில் நடந்தது. ஆனால் இந்த டைம் கார் ரேஸ் வந்து சென்னைக்குள்ளே நடக்குது. சென்னைக்கு வெளியில் நடக்க வேண்டியது சென்னைக்கு உள்ளே நடக்குது, சென்னைக்கு உள்ளே நடக்க வேண்டியது சென்னைக்கு வெளியில் நடக்குது.
ஆமாம், அதுவும் சென்னைக்கு உள்ளே தான் நடந்திருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அது வந்து மாமல்லபுரத்தில் மட்டும் இல்லாமல் அது வந்து விளவங்கோடில் நடந்திருந்தாலும் நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். அதில் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்கேனாலும் நடக்கலாம். சென்னைக்கு உள்ளே நடக்கக்கூடாதுன்னு தாராளமாக நடத்தலாம், அதுலேயும் தப்பு கிடையாது. சென்னையில் இருக்கிற மக்களுக்கு தொந்தரவு இல்லாமல் நடத்தணும், இவ்வளோதான். ஸோ நான் வந்து இப்படி செய்யணும் இப்படி செய்யக்கூடாதுன்னு கேட்க மாட்டேன். அது வந்து அவங்களுடைய உரிமை. அந்த நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இந்த ஃபார்முலா 4 ரேஸ் இந்த ஐடியாவே சிட்டிக்குள்ளே பண்ணுறது தான் அதோட ஐடியாவே. அது வந்து அவங்க வந்து இருங்காட்டுக்கோட்டையில் நமக்கு தான் ரேஸ் இருக்கே, ஸோ நீங்கள் அங்கேயே பண்ணலாமே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
அது மாதிரி நாளைக்கு வெளியில் ஒரு இடம் ரெடி பண்ணலாமே, அது அவங்களுடைய ஐடியாவே இந்த சிட்டிக்குள்ளே கொண்டு வரதான் அப்படிங்கிறதான் நான் புரிஞ்சுக்கிறேன். அது எல்லா இடத்துலையுமே அப்படி தான் நடக்குதுன்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
இருங்காட்டுக்கோட்டையில் ஒரு இடம் இருக்கும் பொழுது ஏன் சென்னையோட ஒரு ஹார்ட் ஆஃப் the சிட்டியாக இருக்கக்கூடிய அந்த பகுதியில் ஏன் நடத்தணும்?
நான் அதை தப்பாக பார்க்கல. நான் எதை தப்பாக பார்ப்பேன் அப்படின்னா, இதனால் பொதுமக்களுக்கு தொந்தரவு ஏற்பட்டால் அன்னைக்கு ரேஸ் நடக்கிற ஒரு 3 மணி நேரம் நீங்கள் வந்து அந்த பக்கம் போகாதீங்கன்னா பரவாயில்லன்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம வந்து ஜெயலலிதா அவர்கள் இறந்தபோது நம்ம இருந்தோம், கருணாநிதி அவர்கள் இறந்தபோது இருந்தோம், மற்ற ஊர்வலங்கள், ஆர்ப்பாட்டங்கள், பேரணிகள், வேறு ஏதோ பிரச்சனை அப்படின்னா அது நம்ம வந்து கொடுக்குறோம், 2-3 ஹவர்ஸ் கொடுக்குறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை மாதிரி வந்து இது ஒரு ரேஸ்னால் 2-3 ஹவர்ஸ் பிரச்சனை. ஆனால் அதை காரணம் காட்டி ஒரு 10 நாள் 15 நாள் நீங்கள் நடமாட முடியாது, ரோட்டில் போக முடியாது, வைக்க முடியாது, இடிக்கிறாங்க வைக்கிறாங்கன்னு பிரச்சனை, அது கட்டாயமாக டிஸ்டர்பன்ஸ். அடுத்த பேட்டியில் நான் வந்து அது தப்புன்னு சொல்லுவேன். அப்படி நடந்தால், இப்போ நடக்கும்னு நான் ஆன்டிசிபேட்லாம் பண்ணல. அப்படி நடந்துச்சுன்னா பொதுமக்களுக்கு பிரச்சனை வராமல் நீங்கள் ரேஸ் நடத்திக்கங்க, நம்ம நடத்திக்க, எனக்கு பிரச்சனை இல்லை.
சென்னை சிட்டிக்குள்ள கார் ரேஸ் பந்தயம் நடத்துறதுக்கு எடப்பாடி பழனிசாமி எதிர்ப்பு தெரிவிக்கிறார்.
அது அரசியல், அவங்க தெரிவிப்பாங்க. நான் சொன்னேன், நானும் எதிர்ப்பு தெரிவிப்பேன். பொதுமக்களுக்கு இடையூறு வந்தால். அவர் இடையூறு வரும்னு நினைச்சு சொல்றாரு. நான் வராமல் நான் எதுக்கு யூகம் பண்ணணும்? இன்னைக்கு தேதிக்கு ஒரு இடையூறு இல்லை, அவங்கவுங்க வேலையை பார்த்துருக்குறோம். இடையூறு வரும்போது நானும் சேர்ந்து எதிர்ப்பேன்னு சொல்ல எனக்கு ஒண்ணும் இடையூறு வரலன்னா வரல, சூப்பர் அடிமே நான். ஸோ பந்தயம் நடத்தணுமான்னு ஆமாம், கார் ரேஸாக இருக்கலாமான்னா ஆமாம், சிட்டிக்குள்ளே இருக்கலாமான்னா ஆமாம், எனக்கு இல்லை பிரச்சனை இல்லை. சிட்டிக்குள்ளே நடத்துனால பொதுமக்களுக்கு தொந்தரவான்னா கூடாதுன்னு. ஸோ அது வந்து சப்ஜெக்டிவாக தான் நான் எதிர்ப்பேனே தவிர ஆமாம் அப்படி எதிர்த்தணுங்க இருக்கா டிஎம்கே கவர்மெண்ட் கொண்டு வந்துருச்சுல, அப்போ பாண்டே எதிர்க்கணும்ல, அந்த இடத்துக்கு நான் போக மாட்டேன்.
இப்போ எடப்பாடி பழனிசாமி எதிர்ப்பு தெரிவிப்பதற்கு அரசியல் மட்டும்தான் காரணம்.
அவர் அரசியல்வாதி தானே, வேற என்ன இருப்பாங்க?
இப்போ அரசியல் மட்டும்தான் காரணம்.
தானே நீங்கள் உங்களுக்கு வார்த்தை போட்டுங்க, அவர் அரசியல்வாதி தானே நான் சொல்ல வரேன். நீங்கள் உங்களுக்கு என்ன போட்டுங்க, அரசியல் போட்டுங்க, பழைய பகை போட்டுங்க, அதெல்லாம் எனக்குள்ள இருக்கு. நமக்கு தேவை பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தக்கூடாது, இவ்வளோதான்.
ஆனால் அந்த கார் ரேஸோடைய டிக்கெட் கேட்டகரி 4 விதமாக பிரிச்சுட்டு அதிகபட்சமாக 20,000 ரூபாய்க்கெல்லாம் டிக்கெட் விற்கிறாங்க அப்படின்னு சொல்லி தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு.
டிக்கெட் 2 லட்ச ரூபாய்க்கு விற்கட்டும், ஜிஎஸ்டி கட்டிட்டு கேளிக்கை வரி விதிச்சுட்டு விற்கட்டும். இருக்கிறவங்க போங்க, இல்லாதவங்க டிவியில் பார்த்துக்குங்க, இல்லைன்னா நம்ம கார் எடுத்துகிட்டு போயிட்டே இருங்க, அவ்வளோதான். அதில் நம்ம 20,000 ரூபான்னு சொல்லி டிக்கெட் விற்றாங்கன்னா அதில் அநீதின்னு என்ன இருக்குது? 20,000 ரூபாய்க்கு டேக்ஸ் கட்டியிருக்காங்களான்னு பார்ப்பேன். அத்தனையுமே பிளாக் டிக்கெட் இல்லாமல் ஒயிட் டிக்கெட்டான்னு பார்ப்பேன். அது அத்தனையுமே சீரியல் நம்பரோடு இருக்குதான்னு பார்க்கணும். அதுக்கு வந்து ஜிஎஸ்டி கட்டிட்டாங்களா, அதுக்கு வந்து உள்ளூர் மாநகராட்சிக்கு விதிக்க வேண்டிய கேளிக்கை வரி விதிச்சிட்டாங்களான்னு பார்க்கணும். ஆல் ஃபைன், நீங்கள் 2 லட்ச ரூபா வச்சுக்கோங்க, எனக்கு என்ன பிரச்சனை?
ஆனால் ஐபிஎல் கிரிக்கெட்டுக்கே 10,000 ரூபாய்க்கு டிக்கெட் விற்கும் பொழுது ஏன் இவ்வளோ ரேட்டுக்கு விற்க முடியும்? இப்போ அடித்தட்டு மக்களை எப்படி போய் பார்க்குறதுங்கிற விமர்சனம் வந்துச்சு.
ஐபிஎல்ல 10,000 ரூபா டிக்கெட்டில் பிரச்சனை, 10,000 ரூபாய்க்கு டிக்கெட் கிடைக்கலங்கிறது தான் பிரச்சனை. ஐபிஎல் 10,000 ரூபா டிக்கெட் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஆன்லைனில் ட்ரை பண்ணி பாருங்கள், நேரில் போய் பாருங்கள். அங்கே வேற ஒன்று நடந்துச்சு. அது காவல்துறைக்கு தெரியும், அரசாங்கத்துக்கு தெரியும், எதிர்க்கட்சிகள் தெரியும், விளையாட்டு வீரர்களுக்கு தெரியும், டிக்கெட் கேட்டவங்களுக்கு தெரியும், அத்தனை பேருக்குமே தெரியும். ஓப்பன் சீக்ரெட்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, எல்லோருக்கும் தெரிந்த ரகசியம்னு. அது அங்கே டிக்கெட் வந்து 3,000 ரூபா டிக்கெட்டு 3,000 ரூபாய் கிடைக்கல. ஆனால் 3,000 ரூபா டிக்கெட் உங்களுக்கு 5,000 ரூபாய் கிடைச்சு. அது எப்படி கிடைக்குங்கிறது யோசிக்கணும். 3,000 ரூபா டிக்கெட் கிடைக்கல, ஆனால் 3,000 ரூபா டிக்கெட் 5,000 ரூபாய் கிடைச்சு. 5,000ங்கிறது நான் சொல்ல லீஸ்ட் 8,000 10,000 எவ்வளவு போச்சுன்னே தெரியும். 1,000 ரூபா டிக்கெட் வந்து கண்ணா பின்னான்னு போயிட்டு இருந்துச்சு. அப்போ டிக்கெட் எவ்வளோங்கிறதுக்குள்ள நான் போகல, திரும்ப நான் சொல்கிறேன், நான் அது பிளாக்ல போகக்கூடாதுன்னு சொல்கிறேன், ப்ராப்பர் டாக்ஸேஷன் இருக்கணும்னு சொல்லி சொல்கிறேன். இவ்வளோ
ஐபிஎல் டிக்கெட்டுக்கே இவ்வளோ விமர்சனங்கள் வரும்பொழுது அப்புறம் கார் ரேஸோட டிக்கெட்டு விமர்சனங்கள் வராதா?
கார் ரேஸுக்கு 20,000 ரூபாங்கிற விமர்சனம் வராது. 20,000 டிக்கெட் வாங்க சொல்லி கம்பல் பண்ணாங்கன்னு வரும். அது வேற வரப்போகுது உங்களுக்கு. 20,000 டிக்கெட் வாங்குறதுக்கு ஆள் இல்லை, புரியுங்களா? ஏன்னா கார் ரேஸுக்கு இவ்வளோ பெரிய ஈர்ப்பு இருக்குமான்னு தெரியல. இப்போ இந்த கவர்மெண்ட் ஏதாவது மெனக்கட்டு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ரொம்ப பர்சனலாக அதை எடுத்திருக்கிறாரு, ரொம்ப ஆர்வமாக போகிறாரு. ஸோ அவர் ஏதாவது ஒரு பூஸ்டப் கொடுத்து அதில் ஒரு மொமெண்டம் கிரியேட் ஆகி நாளைக்கு வந்தால் உண்டே தவிர என்ன பிரச்சனை வரும்னு 20,000 ரூபா டிக்கெட்டை எங்களை வாங்க சொல்லி கம்பல் பண்ணுறாங்க, நீங்கள் ஒவ்வொரு கம்பெனி 50 டிக்கெட் வாங்க சொல்லி கம்பல் பண்ணுறாங்கன்னு அப்படி ஒரு பிரச்சனை வந்தால் வரலாமே தவிர 20,000 ரூபாயா 2 லட்சம் ரூபாங்கிறது விஷயம் இல்லை. காசு இருக்கிறவன் போகிறான், காசு இல்லாத வேலையை போகிறான், நமக்கு என்ன அது கம்பல்சன் கிடையாது. கம்பல் ஆகும்போது தான் தப்பு.
ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, ஸ்பான்சர்லாம் மிரட்டுறாங்க, மிரட்டி பணிய வைக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை எடப்பாடி பழனிசாமி முன்வைக்கிறார்.
அவர் மட்டும் வைக்கல, திரு அண்ணாமலை அவர்களும் முன் வைக்கிறாரு. அவர் வந்து குறிப்பாக மேற்கு மண்டல மற்றும் சென்னை சுற்றி இருக்கக்கூடிய தொழில் நிறுவனங்கள்லாம் வந்து அவங்க வந்து பெருநிறுவனங்கள்கிட்ட போய் ஸ்மால் அண்ட் மீடியம் என்டர்பிரைஸ் வரைக்கும் வர்றாங்க அப்படின்றாரு. நான் கேள்விப்பட்டது அரசாங்கமே தொழில் நிறுவனங்களுக்கு கடிதம் அனுப்பியதுன்னு கேள்விப்பட்டேன். மிரட்டுறாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது, ஏன்ட்ட யாரும் சொல்ல. ஆனால் அதிமுக பொதுச்செயலாளர் சொல்றாரு, பாஜக மாநில தலைவரும் சொல்றாரு. அது ஒரு ரெண்டாவது ஒரு முக்கியமான பிரச்சனைனா, நான் கேள்விப்பட்டது அரசு துறை செயலரே நீங்கள் பெருந்தனமாக செயல்பட்டு நீங்கள் எல்லாம் நன்கொடை கொடுங்கன்னு எழுதுனாங்கன்னு, இந்த கார் ரேஸுக்கு நன்கொடை கொடுங்க. எனக்கு என்ன கேள்வின்னா, 2005, 15 போன்ற பெருவெள்ளங்கள் வந்தபோது கூட நீங்கள் காசு கொடுங்கன்னு எந்த நிறுவனத்துக்கு கடிதம் எழுதாத அரசு இப்போ வந்து காசு கொடுங்கன்னு எழுதுறது என்ன கணக்குங்கிறது எனக்கு ஒரு கேள்வி. ரெண்டாவது முக்கியமான கேள்வி, சென்னை ரேஸ் பிரைவேட் லிமிடெட் அப்படிங்கிற பேரில் ஒரு கம்பெனி வந்து ஆரம்பித்து போட்டிருக்காங்க. அந்த இடத்துக்கு நிதி போகும்னு இதில் அரசாங்கத்துடைய ரோல் என்னன்னு கேள்வி. அரசாங்கம் 40 கோடி ரூபா வரைக்கும் செலவழிக்குதுன்றாங்க, அரசாங்கம் தான் நடத்துதுன்றாங்க. அரசாங்கம் ஒரு ஃபெசிலிட்டேட்டராக மட்டும் இல்லை, அது நடத்துகிற இடத்துக்கு நகருது. ஒரு டைட்டில் ஸ்பான்சருங்கிறத தாண்டி அரசாங்கம் தான் நடத்துதுங்கிற இடத்துக்கு போகுது. அப்போ அரசாங்கம் நடத்துச்சு அப்படின்னா அரசாங்கத்துக்கு தான் ஃபண்ட் வரணும், அரசாங்கம் கொடுக்கலாம். அது ஒரு car race, Chennai car race private லிமிடெடுங்கிற ஒரு கம்பெனிக்கு போகும். அதில் டைரக்டர் யார், அதில் கோ டைரக்டர் யார், அதெல்லாம் எனக்கு நான் தேவையில்லாத வேலை. ஆனால் அவங்களுக்கு ஃபண்டு போகணும்னா அது கட்டாயமாக சந்தேகங்களுக்கு இடம் கொடுக்கும்.
இதே கேள்வியை தான் எடப்பாடி பழனிசாமி கேட்கிறாரு. அரசாங்கத்துக்கு லாபம் இல்லாட்டி அப்புறம் ஏன் இந்த கார் ரேஸை நடத்தணும் அப்படின்னு.
அரசாங்கத்துக்கு லாபமா நட்டமாங்கிறது பிரச்சனை இல்லை, இந்த காசு தனியாருக்கு போகலாமாங்கிற பிரச்சனை. அரசாங்கத்துக்கு நட்டமே வரட்டும், ஒரு நல்ல விஷயம் செய்யும்போது நட்டம் வந்தால் லாபம் நட்டமாக பார்க்கக்கூடாது அப்படிங்களா? ஒரு விளையாட்டை ஊக்குவிக்கிறதுக்காக செய்யறேன்னு சொல்லும்போது நீங்கள் எவ்வளோ ப்ராஃபிட் பார்க்க முடியாது. மாநிலம் முழுக்க நீங்கள் கிரிக்கெட் போட்டி நடத்துறீங்கன்னு வச்சுங்க, அதில் உங்களுக்கு ப்ராஃபிட் வரும் உத்தரவாதம் சொல்ல முடியாது. ஆனால் கிரிக்கெட்டை பற்றின ஒரு அவேர்னஸ் கொடுக்குறக்கா நான் செஞ்சேன், ஃபுட்பாலுக்கு, ஹாக்கிக்கு, கேரம் போர்டுக்கு, செஸ்ஸுக்கு செஞ்சேன்னா அது ப்ராஃபிட் அண்ட் லாஸ் பிஸ்னஸ் கிடையாது. So I am not talking about the profit or loss, but private பிளேயருக்கு எப்படி காசு போகலாங்கிற கேள்வியில் நான் அவர்களோடு உடன்படுறேன். திரு அண்ணாமலை அவர்கள் சொன்னதும் திரு எடப்பாடி அவர்கள் சொன்னதும் என்னுடைய கருத்தும் ஒன்றா தான் இருக்குது, அது உடன்படுறேன். சென்னை கார் ரேஸ் பிரைவேட் லிமிடெட்னு ஒரு கம்பெனி ஒன்று வைப்பாங்க, அவங்களுக்கு ஒரு தனி பேன் கார்டு வாங்குவாங்க, அதில் அரசாங்கத்துடைய ரோல் எதுவுமே இருக்காது. அவர்களுக்கு இந்த ஃபண்டு போகும், அவர்களுக்கு நிதி கொடுங்கன்னா அது வந்து சந்தேகத்துக்கு இடமான விஷயம்தான்.
இப்போ இந்த கார் ரேஸ் நடத்த கிட்டத்தட்ட 40 கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க. கடந்த ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடியும் இதே மாதிரி தான் செலவு பண்ணாங்க. அதை கணக்குல காட்டலைங்க ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
அது ஆடிட் பண்ணப்படணும், அதை பற்றி திறந்த விஷயமா நடத்தணும். போன முறை நாங்கள் கோவிட்னால நிப்பாட்டோம்னு சொன்னாங்க, நாங்கள் பெருசாக செலவழிக்கலன்னு சொன்னாங்க. அந்த செலவழிச்ச பூரா சென்னை மாநகராட்சி இன்ஃப்ராஸ்ட்ரக்சராக தான் செலவழிச்சது. ஸோ சென்னை மாநகராட்சியுடைய மேம்பாட்டுக்கே அது பலன் தரும் அப்படிங்கிறதா நின்றுச்சு. ஸோ கார் ரேஸுக்கான ஏற்பாடை தான் முயற்சி பண்ணோம், but that will help the Chennai corporation அப்படிங்கிறனால ஒரு பிரச்சனை இல்லைன்றாங்க. அப்படிதாங்கிறத சிஏஜி ரிப்போர்ட்டில் வரும், we can see that.
தமிழக அரசு இப்பதான் கரண்ட் பில்லாம் ஏற்றி இருக்கு. இந்த நேரத்துல நைட்ல கார் ரேஸ் நடத்துறதுனால அந்த மின்சாரம்லாம் தண்டமா தானே போகும்.
மாநகராட்சிக்கு நட்டம் ஏற்பட்டுச்சுன்னா கூட வந்து தொழில் வரி ஒரு 36% ஏற்றுறேன்னு சொல்லியிருக்காங்க, இன்னும் 50-40% ஏற்ற போகிறாங்க.
இல்லை, ஏற்கனவே கார் ரேஸை லாபமே இல்லாம ஒரு பக்கம் நடத்துறாங்க. இன்னொரு பக்கம் தமிழ்நாடு அரசு மின்சார கட்டணத்தை அதிகரிச்சுட்டு இப்படி
சார், இதை நான் திரும்ப சொல்ல பாருங்க, இதை லாப நட்டமாக பார்க்கக்கூடாது சார்.
இல்லை மின்சாரத்துக்காக கேட்குறேன்.
ஆனால் அதான் மின்சாரத்துக்கும் தான் நீங்கள் செலவழிக்கலாம். ஃப்ளட் லைட்டில் ஏன் நடத்துகிற, பகல் நடத்தலாம்னு கேட்கலாம்ல. கிரிக்கெட் வந்து நடத்துறீங்க, நீங்கள் எதுக்குப்பா ராத்திரி நடத்துறீங்க, பகல் நடத்தினா கரண்ட் மிச்சம்லாம் கேட்கக்கூடாது. அப்படி யோசிக்க வேண்டியதில்லை. அதில் அரசாங்கத்துக்கு என்ன லாபம்னு யோசிக்கணும். பைசா லாபம் இல்லை, புரியுங்களா? ஒரு அவேர்னஸ்க்காக நீங்கள் செய்கிறது வேறு விஷயம். இங்கே தனியார் பிளேயருக்கு நீங்கள் பண்ணுறீங்களாங்கிறது தான் என்னுடைய கேள்வி. நீங்கள் கிரிக்கெட்டை வந்து பிசிசிஐ நடத்துது, டிஎன்பிஎல் வந்து தமிழ்நாடு கிரிக்கெட் அசோசியேஷன் நடத்துது, அவர்கள்ட்டெல்லாம் சப்ஜாடா நீங்கள் வரி வாங்குறீங்க, புரியுங்களா? சப்ஜாடா நீங்கள் வந்து வசூல் பண்ணுறீங்க. ஆனால் இங்கே வந்து நீங்கள் ஃபெசிலிட்டேட் பண்ணுறீங்க. அப்போ அரசாங்கம் இதை முன்று நடத்த வேண்டிய அவசியம் என்ன? அவங்க ஒரு பிளேயர் நடத்துவாங்க. இளையராஜாவோட ப்ரோக்ராம் நடத்துறாங்க, ஒய்எம்சி நடத்துனாங்களா? அதுக்கு வந்து ஒய்எம்சிஏ காசு கட்டியிருப்பாங்க, கார்பரேஷன் காசு கட்டியிருப்பாங்க, குப்பையாளர் காசு கட்டியிருப்பாங்க, போலீஸ் ஸ்ட்ரென்த்துக்கு காசு கட்டி, எல்லாரும் காசு கட்டியிருப்பாங்க. பியூர் பிஸ்னஸ், சரிங்களா? இளையராஜா சார் உட்பட அத்தனை பேருக்குமே பெய்டு, ஆல் டன், ஒரு பிரச்சனை கிடையாது. நீங்கள் ராத்திரி நடத்துங்க, பகல் நடத்துங்க, கரண்ட் பில் எல்லாமே கட்டிட்டாங்க. அதை மாதிரி நீங்கள் வசூல் பண்ண வேண்டியது விட்டுட்டு நீங்கள் கொடுக்குறீங்க இங்கே, சரிங்களா? அப்போ கொடுக்கும்போது தான் என்ன பர்பஸ், என்ன மோட்டிவ், அதுவும் ஒரு தனியார் நிறுவனத்துக்கு தான் என்ன மோட்டிவ். கார் ரேஸ் நடத்தலாமா? ஆமாம், சரிங்களா? ராத்திரியா பகலா எனக்கு பிரச்சனை இல்லை. அதற்கான காசை அவங்கள்ட்ட வசூல் பண்ணுறதா, அவங்களுக்கு கொடுக்குறதா?
ஆனால் இந்த மின்சாரம் இலவசமாக கொடுக்குற விஷயத்துல பாமரர்லேருந்து ஒவ்வொரு ஃபார்மர் வரைக்குமே கம்பல்சரி தமிழக அரசு விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்களே.
ஆமாம், பண்ணத்தான் செய்வாங்க, அதில் என்ன சந்தேகம்? அவங்களுக்கு வயிறு எரியும்ல. அவங்களுக்கு கூட 3 வருஷத்தில் 3 முறை ஏற்றிருக்கிறாங்க. அண்ட் இப்போ வந்து மாநகராட்சி இதுக்கு வந்து பின்னாடி வேற வேற செகண்ட் லேயரில் வந்து ஃபெசிலேட் பண்ணக்கூடிய மாநகராட்சி வந்து தொழில் வரியை 35% வரைக்கும் வசூல் பண்ணணும். அவங்களுடைய ப்ரொஃபஷனல் டேக்ஸ், அதாவது உங்களுடைய கிட்டத்தட்ட இன்னொரு விதமான ஒரு இன்கம் டேக்ஸ், அது தமிழ் நம்ம மாநில அரசு மாநகராட்சி உள்ளாட்சி வசூல் பண்ணக்கூடிய இன்னொரு விதமான இன்கம் டேக்ஸ், அதை 35% ஆகணுன்றாங்க. 35% என்ன ஆகும்னு யோசிச்சுங்க. 100 ரூபா சம்பாதிச்சா 36 ரூபா அவங்களுக்கு கொடுக்கணும். அப்போ அது எப்படி கணக்கில் வரும்? அப்போ இதை மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் ஏற்றிட்டு அங்கே கொண்டு காசு கொண்டு எங்கே போடுறீங்கிற கேள்வி கேட்க தான் செய்வாங்க. இது வந்து திரு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய தனிப்பட்ட விருப்பத்துக்காக செய்யப்படுறதாங்கிற கேள்வி கொண்டு வந்துடும். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், சென்னை சங்கமம்னு ஒன்று நடத்துனாங்க, ஞாபகம் இருக்கா? திருமதி கனிமொழி வந்து அதில் முன்னே நடத்துனாங்க, ஜெகத் கஸ்பர் அவர்கள் நடத்துனாங்க. அவங்க நடத்துனதுக்கு அப்போ நான் தினமலரில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ நாங்கள் வந்து இதை செய்தி ஆக்கி போட்டுருக்குறோம், நல்ல நினைவு இருக்கு. அப்போ ஒரு ஜீவோ போட்டாங்க. எப்படின்னா, எல்லா துறைகளும் இதுக்கு ஒத்துழைக்கணும், தேவைப்படுற நிதியை செலவழிக்கணும், அந்த செலவழிச்ச நிதியை முன் தேதிட்டு நீங்கள் வசூல் பண்ணிக்கலாம் அப்படின்னு. அதாவது அரசாங்கம் வந்து ஒரு செலவு பண்ணுறதா இருந்தால் அந்த செலவுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஃபுல் அப்ரூவல் வாங்கணும்.
ஓகே.
இந்த சென்னை சங்கமத்துக்கு என்ன பண்ணாங்க, செலவு பண்ணிட்டு நீங்கள் அப்ரூவல் வாங்கிக்கோங்கன்னாங்க. அவ்வளோ ஃப்ரீ ஹேண்ட். கிட்டத்தட்ட அங்கே நகர்த்துறாங்களோங்கிற கேள்வி வருது. அதாவது அரசாங்கம் வந்து ஒரு விஷயம் ஃபெசிலேட் பண்ணிக்கிட்டே போகுது அப்படின்னு. அப்போ எதுக்காகங்கிற கேள்வி வரும், யாருக்காகங்கிற கேள்வி கட்டாயம் வரும். அதற்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை அரசாங்கத்துக்கு இருக்கிறது.
சென்னை சங்கமத்தில் என்ன விஷயம் நடந்துச்சோ அதே விஷயம் தான் இப்போ சென்னை கார் ரேஸ்லேயே நடக்குதா அந்த நிதி விஷயமா?
நடக்கக்கூடாதுன்னு நான் சொல்றேன். நடந்துச்சான்னு எனக்கு தெரியாது, அதான் ஹானஸ்டா நடக்கக்கூடாதுன்னு சொல்றேன், நடந்துடக்கூடாதுன்னு சொல்றேன்.
ஓகே
இது நான் சொல்றேன், திரு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய தனிப்பட்ட விருப்பத்துக்காக அரசு செலவழிச்சதுன்னு போயிடக்கூடாது.
ஓகே
ஒரு விளையாட்டை ஊக்கப்படுத்துறதுக்காக போச்சுன்னா ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அதுலேயுமே நீ அவங்கள்ட்ட வாங்கிக்கணும், they are gaining profit. அந்த so called Chennai car race private லிமிடெடுங்கிறது அவங்க கெயின் பண்ண போறாங்க. அவங்க கெயின் பண்ணுறதுக்கு நம்ம ஏன் துணை நிற்கணும்?
ஓகே.
அவங்கள்ட்ட மவுண்ட் ரோட்ல ஒரு ரேஸ் நடத்தினா நீ தான் எனக்கு 1000 ரூபா காசு கொடுக்கணும்னு சொல்லணும்.
நம்ம வசூல் பண்ணுற இடத்துக்கு அரசாங்கம் போட்டுன்றேன். சாமானியர்கள்ட்ட வசூல் பண்ணோம். இது போல நிறுவனங்களுக்கு நம்ம என்ன சொல்கிறோம்? அதானிக்கும் அம்பானிக்கும் அள்ளி கொடுக்குறாருன்னு சொல்கிறாங்களா இல்லையா? அப்போ கார் ரேஸுக்கு மட்டும் அள்ளி கொடுக்கலாமா? நீங்கள் கார் ரேஸ் நடத்துங்க, நல்லா புரிஞ்சு. கார் ரேஸுக்கு எதிரான ஒரு வார்த்தை சொல்லல, கார் ரேஸ் நடத்துங்க, ஆனால் அவங்கள்ட்ட வசூல் பண்ணிடுங்க.
ஓகே.
இப்போ அதானி ஒரு ஃபங்க்ஷன் பண்ணாருன்னா வசூல் பண்ண மாட்டோமா? கிரிக்கெட்டுக்கு வசூல் பண்ணுறோம்ல, அது மாதிரி நீங்கள் வசூல் பண்ணிடுங்கன்ற, நீங்கள் அவங்களுக்கு கொடுக்காதீங்கன்ற.
சென்னையில் கார் ரேஸ் நடத்துறதுல ஒரு பிரபலமான நடிகையோட பேர் தொடர்ச்சியாக அடிபட்டுக்கிட்டே இருக்க, என்ன காரணம்?
எனக்கு அப்படி யாருன்னு தெரியாது. எனக்கு சினிமாவில் நான் ரொம்ப ஜீரோ. எனக்கு வந்து சினிமா பற்றி எனக்கு வந்து இளையராஜா சாரையே போட்ட எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் போட்ட ஒரு 10 பாட்டை வரிசையாக சொல்லுங்கன்னா அதில் ஒரு கங்கைமரம் பாட்டு சேர்த்து சொல்லிடுவேன். எனக்கு தெரியாது, எனக்கு அவ்வளோதான் என்னுடைய ஞானமானது. நடிகை நீங்கள் யாராவது சொல்லுங்கள், எனக்கு தெரியாது. நான் எங்கேயாவது பார்த்தேன்னா அந்த காசிப்ஸு இந்த சமாச்சாரம்லாம் நான் பார்க்கறது கிடையாது. எனக்கு அந்த பக்கம் போகிறது கிடையாது. அதனால் எந்த நடிகையும் தெரியல. தெரிஞ்சால் நான் ஹானஸ்ட்டாக பதில் சொல்லுவேன். எனக்கு எந்த தயக்கமும் இல்லை. எனக்கு தெரியாது, I don't know. அதான் ஹானஸ்டான பதில்.
மிக்க நன்றி சார்.